அம்பு எடுப்பாங்க. எஸ்ன்னா அந்த காரியம் செய்யலாம், கடவுள் அனுமதி கொடுத்துட்டாரு. நோண்டு அம்பு வந்துச்சுன்னா, லாண்டு வந்துச்சுன்னா அதை செய்யக்கூடாது இப்படின்னு எடுத்துக்கிடுவாங்க. இந்த அம்பை தீர்ப்பு கேட்டு முடிச்சோன்னா மறுபடியும் கையில சொருகி வச்சிருவாங்க. இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பாவிகள் இப்ராஹிம் நபி கூட விட்டு வைக்கல, இதெல்லாம் ஒழிக்க வந்தாரு அப்படி சொல்றாங்க. இதெல்லாம் ஒழிக்க வந்த இப்ராஹிம் நபி சிலையை வர வச்சுவிட்டு அவர்களை கொண்டு இந்த அஸ்லாம வந்து சீட்டை கொண்டு என்ன செஞ்சுட்டாங்க, குடுத்து வச்சுட்டாங்கன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்படுறாங்க. காத்தலஹுமுல்லாஹ், அல்லாஹ் இவங்களை நாசமாக்கட்டும், இப்ராஹிம் நபி கூட விட்டு வச்சாங்களா, அவர்கள் Thowheed அவ்வளவு போட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆளுக்கு போய் சிலையை வச்சுவிட்டு அவர்களை இந்த சீட்டு குலுக்கி போடுறது கொடுத்து விட்டாங்கன்னு சொல்லி ஆயிரத்தி அறுநூத்தி ஒண்ணு புகாரில பார்க்கலாம் இதை. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹஜ்ஜி நேரத்துல அவங்க மக்கா வெற்றியில மக்காவுக்குள்ள போறாங்கல்ல, அப்ப காபாவுக்கு உள்ள போய் பார்க்க ஆசைப்படுறாங்க. உள்ள போகல. உள்ள போனா அந்த இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபி சிலையெல்லாம் இருக்குது. வெளியே அப்புறப்படுத்து, அதெல்லாம் இருக்கிறவங்க உள்ள வரமாட்டேன்னு சொல்லிட்டு வெளியே எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி வெளியே எறிய சொல்லிட்டு தன்னுடைய பாட்டனார் இப்ராஹிம் நபியுடைய சிலையா இருந்தாலும் தூக்கி கடாசு. சிலை சிலை தான் அது, இப்ராஹிம் நபி சிலையா இருந்தாலும் சரிதான், அது இஸ்மாயில் நபி சிலையா இருந்தாலும் சரிதான், தூக்கி கடாசுட்டாங்க. புடிச்சு உடைச்சு தள்ளிவிட்டு தன்னுடைய பாட்டனாருடைய சிலையவே உடைச்ச ஒரே ஆள் உலக வரலாற்றுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இருப்பாங்க. தங்களுடைய பாரம்பரியத்தில் உள்ளவர், தங்கள் பாட்டனாரு, தங்களுடைய மரியாதைக்குரியவர், அதுக்கு சிலை வைக்கணும் உலகமெல்லாம் போராடிக்கிட்டு இருக்கிற காலத்துல தன்னுடைய பாட்டனார் சிலையா இருந்தாலும் இருக்கக்கூடாது, சிலை இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது, தூக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு அதை உடைச்சு எரிஞ்சிட்டு நினைஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காபாவுக்குள்ள போனாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து சஹீஹுல் புகாரியில இந்த சம்பவத்தை எதுல பார்க்கலாம்னு கேட்டா மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு, மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்னு ஆகிய மூன்று Hadhees கள்ல இந்த நிகழ்ச்சியும் பார்க்கலாம். இதுவும் இப்ராஹிம் நபி அவர்கள் தொடர்பான தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. அதுக்கு அடுத்தது இப்ராஹிம் நபி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில மூன்று பொய் சொல்லி இருக்கிறார்கள். பொய் மூணு தடவை பொய் சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி இருக்கிறாங்க. ஆனா அந்த பொய்ன்னு அவங்க சொல்றாங்க. அந்த பொய்யெல்லாம் உங்களுக்கும் எனக்கு எல்லாத்துக்கும் அனுமதிக்கப்பட்ட பொய் தான். அந்த பொய்ன்னு சொல்றது இல்ல, வெளிப்படையா பார்த்தா என்ன தெரியும், அது பொய்ன்னு தெரியும். அந்த மாதிரியான ஒரு நெருக்கடிக்கு வரக்கூடிய நேரத்துல உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அனுமதிக்கப்பட்ட பொய் தான். என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்ராஹிம் நபி அவர்கள் தங்களுடைய வாழ்நாள்ல மூணே மூணு தடவை தான் நினைஞ்சிருக்கிறாங்க, பொய் சொல்லி இருக்கிறாங்க. ஒண்ணு வந்து இறைவனை, ரெண்டு பொய் வந்து இறைவனை குறித்த விஷயங்களில், ஒண்ணு வந்து தன் குடும்ப விஷயத்தில். குடும்ப விஷயத்தில் முறை சகோதரி இருந்தாங்கல்ல மனைவிய, அதுவும் அது பொய் கிடையாது. அது அதாவது நிர்பந்தத்துல சொன்னாங்கிறது ஒண்ணு. குள்ள முஸ்லீமும் இஹ்வத்தும் தானே, எல்லா முஸ்லீமும் இஹ்வத் தானே, எல்லா முஸ்லீம் சகோதரர் தானே, அந்த சகோதரத்துவத்தை கருத்துல கொண்டு சொன்னாங்கன்னாலும் ஒரு தப்பு கிடையாது. அப்படியே இருந்தாலும் ஒரு நெருக்கடிக்கு சொல்லலாம் தானே. நெருக்கடியான ஒரு கொடுங்கோல் மன்னன் அவன்கிட்ட இப்படி சொன்னால் நமக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி காத்துக் கொள்வதற்காக வேண்டி சொல்லலாமான்னு கேட்டா அது அனுமதிக்கப்பட்ட பொய் தான். அது இன்னைக்கு நீங்க செய்யலாம், நானும் செய்யலாம், எல்லாத்துக்கும் அனுமதிக்கப்பட்டது. அது ஒண்ணு செஞ்சாங்க. இறைவன் விஷயமா அவங்க சொன்ன பொய் என்னன்னு கேட்டா, அந்த ஒரே சம்பவத்துல ரெண்டு செய்யறாங்க. அதாவது திருவிழா நடத்துறாங்க.
திருவிழா நடத்தும் போது என்ன செய்யறாங்க, எல்லாரும் இப்ராஹிமை கூப்பிடுறாங்க. இல்ல நமக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை போயிட்டு வாங்க, இந்த உடைக்கிறதுக்காக உடம்பு சரியில்லைன்றாரு. இன்னி சக்கீம்ங்கிறாரு. நல்லா தான் உடம்புல சரியில்லாம இல்ல, இந்த உடைக்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணிட்டாருன்னா இன்னி சக்கீம், நான் நோயாளியா இருக்கிறேன், அது Quran ல இருக்குது, நோயாளியா இருக்கிறேன் நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னது ஒண்ணு. ரெண்டாவது வந்து நீ தான் உடைச்சியான்னு கேட்கும்போது இந்த இதுதான் உடைச்சிட்டாருல, அது ஒரு பொய். அதான் நீ தான் உடைச்சான்னு கேட்கும் பொழுது பெரிய சாமியை காட்டி என்ன இல்ல இல்ல இதுதானே உடைச்சிச்சு, நான் உடைக்கலையே, அப்ப இவருதான் உடைச்சாரு, நான் தான் உடைச்சேன்னு சொல்லாம இது வந்து புரியறதுக்கு தான் சொன்னாரு. இது எதுக்கு சொன்னாருன்னு கேட்டா விளங்க வைக்கிறதுக்காக. எப்ப நீங்க கடவுளுங்கிறீங்களப்பா, இதுதான் விளங்குமா, அது வந்து விசாரிச்சு பாருங்களேன் அப்படின்னு அந்த ஒரு நிலைநாட்டுவதற்காக சொன்னாங்க. இதுதான் அவர் செஞ்ச பொய்ன்னா அவர் பொய்ய சொல்லலன்னு அர்த்தம். பொய்ங்கிறது இதான் சொன்னா இது பொய் கிடையாது. அப்ப இதான் குறைஞ்சபட்சமா அப்ப அவ்வளவு பெர்ஃபெக்டா இருந்திருக்காங்க இப்ராஹிம் நபி அவர்கள். இதை தவிர அவங்க வாயிலிருந்து உண்மைக்கு மாறா ஒண்ணுமே வந்தது கிடையாது. தன்னுடைய மனைவியை சகோதரன் என்று சொன்னது, இந்த மாதிரி நோயாளி என்று சொன்னது, உடைச்சு போட்டு அது வேற ஆள் மேல பழியப்பட்டது. வணங்குதா? இந்த மூணு பொய்யத்தான் அவங்க சொன்னாங்க என்று சொல்லி சஹீஹுல் புகாரியில ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஐயாயிரத்தி எண்பத்தி நாலு, மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு என்பதில் பார்க்கலாம். அது அதை விட என்னன்னு கேட்டா, இந்த மறுமை நாள்ல போய் எல்லாரும் போய் ரெக்கமெண்ட் பண்ண போவாங்கல்ல, நீங்க நீங்க சிபாரிசு பண்ணுங்க, நீங்க சிபாரிசு பண்ணுங்க, இப்ராஹிம் நபிட்டையும் போவாங்க. அது மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல போவாங்க, அவங்க நூஹ் நபிட்ட தள்ளி விட்டுருவாங்க. நூஹ் நபிட்ட போவாங்க, அவங்க வந்து இப்ராஹிம் நபிட்ட தள்ளி விடுவாங்க. இப்ராஹிம் நபி என்ன பதில் சொல்லுவாங்கன்னு கேட்டா, நான் ஒரு மூணு பொய் சொல்லிவிட்டேன்ப்பா, அப்ப தப்பே செய்யலன்னு விளங்கு பத்தியில. இந்த மனிதர் வந்து ஒரு எதுக்கு தயங்கணும், தான் செஞ்ச தப்புக்கு தானே தயங்கணும். இப்ராஹிம் நபியை பொறுத்த வரைக்கும் ஒரு தப்பு இல்லை அவர்கிட்ட. இதைத்தான் தப்பா அவரை நினைக்கிற, அவரே நினைக்கிறது இதுதான். இந்த மூணு நான் மூணு பொய் சொல்லிட்டேன், அப்படி இருக்கும் எனக்கு என்ன தகுதி இருக்கு, நான் எப்படி எல்லாரும் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்? அவர் அதை நினைச்சு பயப்படுறாரு. இது பொய்யே கிடையாது நம்ம பார்வையில. அதுக்கு பயப்படுற ஆளா இருந்து அது மட்டும்தான் அவர் செஞ்ச தப்புன்னு நினைவு கூர்றாருன்னு சொன்னா ஒரு மிஸ்டேக் நடக்காத ஆள்னு அவங்க தான் சொல்ல முடியும் போல இருக்கு. மத்த மத்த நபிமார்கள் எல்லாம் என்னமோ அதை சொல்லிவிட்டான். Quran ல சொல்ல நபிமார்கள் எடுத்து பாத்தீங்கன்னா இந்த மூணு தவிர ஒரு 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 எந்த ஒரு தப்புமே அதற்கு நிகழல என்ற மாதிரியான அளவுக்கு ரொம்ப எங்கேயோ போய் நிக்கிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதையும் நம்ம பார்க்கிறோம். இது எங்க இருக்குன்னு கேட்டா இதுவும் சஹீஹுல் புகாரியில மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்னாவது Hadhees ல பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மூணு பொய்யாச்சா. இப்ராஹிம் நபி சம்பந்தமான இன்னொரு முக்கியமான சம்பவம் என்னன்னா, மறுமையில் அவங்க தகப்பனாருக்கும் அவர்களுக்கும் நடக்கக்கூடிய விவகாரம். மறுமையில இந்த உலகத்தில் நடந்த விவாதம். மறுமையில் என்ன ஆச்சுன்னு கேட்டா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்களுடைய தகப்பனாரை பார்க்கும் பொழுது கேட்பாங்க, ஏன் மாறு செய்யாதீங்க, ஒழுங்கா இருங்க, நான் சொன்ன கேட்டீங்களா, இந்த கதிக்கு ஆளாயிட்டீங்களே அப்படின்னு சொன்ன உடனே அவர் தகப்பனார் சொல்லுவாரு, இன்னைக்கு நான் ஒன்னு சொல்ல சொல்ல கேட்கிறேன், அங்க வந்துட்டு இப்ப சொல்லு நீங்க நான் கேட்கிறேன், எனக்கு கொஞ்சம் ரிலீவ் பண்ணி விடு அப்படின்னு கேட்குவாங்க. உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்வாங்க, அதாவது அல்லாஹ் சொல்லியிருந்தான், வாக்களிச்சிருந்தான், எழுப்பப்படுற நாளில் என்னை இழிவுபடுத்தாதுன்னு கேட்டிருந்தாரு, அதை வந்து ஏத்திருந்தான் அல்லாஹ். அது சுட்டி காட்டுவான், யா அல்லாஹ் எழுப்பப்படக்கூடிய நாளில் என்னை இழிவுபடுத்தாதுன்னு கேட்டிருந்தானே, நீ வந்து இழிவுபடுத்த மாட்டேன்னு சொல்லியிருந்தியே, இப்ப ஏன் தகப்பனாருக்கு ஒரு நரகத்தில் தூக்கி போட்டா எனக்கு இழிவு தானே, அதை கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விடுறேன்னு சொல்லி இப்ராஹிம் நபி அவர்கள் என்ன செய்வாங்க, இதை விட என் தகப்பன் வந்து நரகத்துக்கு போறதை விட எனக்கு என்ன இழிவு இருக்கிறது என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்ட்ட முறையிடுவாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லிடுவான், இன்னி ஹர்ரம்துல் ஜன்னத அலல் காஃபிரீன், நிராகரிப்பவர்களுக்கு சொர்க்கத்தை நான் ஹராமாக்கி விட்டேன், பேச்சு முடிந்து விட்டது. அவருக்கு செய்யறதுனால உங்க ஒருவனை நினைக்க கூடாது, அவர் உன்னை அதே மாதிரி சொல்லிட்டான். அதனால வந்து அவரை தூக்கி போட்டு காலை பிடிச்சி தூக்கி என்ன செய்வாங்க, அதாவது இந்த கழுதப்புலி வடிவத்தில் இருந்து ஒரு அறிவிப்புல வருது, காலை பிடித்து தூக்கி அவரை பார்த்து கொண்டிருக்கும் போதே நரகத்தில் தூக்கி எறியப்படும். தகப்பனார இப்ராஹிம் நபி பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே நரகத்தில் தூக்கி வீசி விடுவார்கள். அப்ப எந்த மனிதருக்கு ஒண்ணு செய்ய முடியாது, ஹலீலுக்கு தாங்க. அல்லாஹ்வுடைய ஹலீலுக்கு இந்த கதின்னு சொன்னா எங்களுக்கு சஹீஹுல் புகாரியில மூவாயிரத்தி முன்னூத்தி எண்பது எடுத்து பாருங்க, நாலாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது. அப்ப இப்ராஹிம் நபி தகப்பனார அவர் கண்ணுக்கு முன்னாடி ரெக்கமெண்ட் பண்ணியும் கூட தூக்கி எரிஞ்சிடறான்னு சொன்னா நம்ம என்ன பண்றோம்? அந்த ஷேகு நமக்கு சிபாரிசு பண்ணுவாரு, பையத்து வாங்கினா சிபாரிசு பண்ணுவாங்க, அவங்க அவுளியாட்ட போனா சிபாரிசு பண்ணி நம்மளை சொர்க்கத்துல சேர்த்துருவாங்க. இப்ராஹிம் நபிக்கு முடியல. ஒரு நபிக்கு முடிகிறதா இருந்தால் இவங்களுக்கு தான் முடியணும். இவங்க தான் அங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆடை அணிவிக்கப்படக்கூடியவர்கள். இவங்களுடைய சுன்னத்தை நம்ம பின்பற்றிட்டு இருக்கிறோம். இவங்க மார்க்கம் தான் Islam ஆ இருக்கும். ரசூலுல்லாஹ் புதுப்பிக்க வந்தவங்க தான். இந்த மார்க்கத்தினுடைய முதல் அத்தாரிட்டியா இருக்கக்கூடியவங்க இப்ராஹிம் நபி. அவங்களுடைய நிலை இதுன்னு சொன்னா கண்ணுல பார்த்துட்டு இருக்கும் திக்கிறீங்களான்னு பாருங்க. அல்ல அதான் அவன் விட்ட கொடுக்க மாட்டான் யாருக்கும். அவனுக்கு உரிய விஷயம் இருக்கு பாருங்க, அதுல எல்லாம் அவன் அவன் தனக்கு தான் முன்னெடுத்துக்கிறானே தவிர வேண்டியாச்சே நமக்கு ரொம்ப அப்படிலாம் இல்ல பார்க்கவே மாட்டான். அது அவன்கிட்ட கிடையவே கிடையாது. அதனால இது ரொம்ப கவனமாக நம்ம இருக்க வேண்டிய ஒரு விஷயம். இது இந்த சம்பவத்தை நீ மக்கள்கிட்ட கொண்டு போகணும். இதை வச்சு அவங்க விளங்கிக்கிறாங்க. அடுத்து இப்ராஹிம் நபியை பத்தி வரக்கூடிய சில சம்பவம் என்ன வருதுன்னு கேட்டா, அவங்களுக்கு அவங்களுக்கு ஹத்னா செய்யறதுக்கு பாருங்க, சுன்னத்து பண்றோம்ல, அது இப்ராஹிம் நபியுடைய வழிமுறை தான். அதுக்கு முன்னாடி உள்ள மக்களுக்கெல்லாம் கடமையாக்கவோ சுன்னத்தாக ஆக்கப்படல. இப்ராஹிம் நபிக்கு தான் என்ன செய்யறான் அல்லாஹ், அவருடைய மார்க்கத்துல இந்த மாதிரி சுன்னத் பண்ணிக்கொள்ளணும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வர்றான் அல்லாஹ். கொண்டு வரக்கூடிய காலத்துல அவருக்கு வயசு எண்பது எண்பது வயசு இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் வந்து இந்த மாதிரியான உத்தரவு போட்ட உடனே அந்த எண்பது வயசுல அவங்க என்ன செஞ்சாங்க, தமக்கு முதல்ல அந்த சுன்னத் பண்ணி கொண்டார்கள் அப்படின்னு வருது. இதுல வரும்போது அதுல ஒரு இந்த மொழியில வர்ற ஒரு பிரச்சனை, அரபு மொழியில கதுவும் கதுவும்னு ஒரு சொல்லு இருக்குது. அதாவது கத்துவும்னு ஒரு சொல்லு இருக்கு. கதுவுங்கிறதையே சத்து வச்சு வாசிட்டீங்கன்னு வைங்க, அது வந்து கத்துவும் ஆயிரும். அதை வந்து அரபில சத்து இந்த ஜபரு ஜேருங்கிறதெல்லாம் பின்னாடி வந்தது. பழைய அரபில வந்து அதனுடைய மூல மொழியில கிடையாது. பின்னாடி நம்ம நம்மள மாதிரி ஆட்கள் Quran வருவதற்காக வேண்டி பிற்காலத்துல இந்த சேரு ஜபருங்கிறாங்கல்ல, அதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. இந்த வச்சிருக்கா சேர் ஜபர்லாம் இருக்காது. நாங்க பேப்பர் வச்சு வாசிக்கிறேன்னா இதுல சேரு ஜபர் ஒண்ணுமே இருக்காது. இப்படிதான் வந்து அரபி இருக்கும் ஒரிஜினல் அரபில. அப்ப இந்த சேர் ஜபர்லாம் இல்லாம இருக்கிறதுனால கதுவுங்கிற வார்த்தையை வந்து சில பேர் கத்துவும்னு சொல்லுவாங்க, சில பேர் கதுவும்னு சொல்லுவாங்க. கதுவும்னு சொன்னா கோடாலி, கத்துவும்னா ஒரு இடம்.
கதும்னா என்னது? கோடாலி. கத்தும்னா ஒரு இடம். இப்ப சிலாருக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா கோடாலியை கொண்டு கத்தனா பண்ணாரு. சிலாருக்கு அப்படி அறிவிச்சிருக்கிறாங்க. வழங்காம ரெண்டு மாதிரியான அறிவிப்பு இருக்கிறது. அது வந்து அது மாதிரி வந்து ரெண்டு மூணு அறிவிப்பு இருக்கிறது. அதாவது புகாரி.